நீங்க நினைக்கிற மாதிரி முழுசா தவறு செய்யற சப்ஜெக்ட் கிடையாது. நீங்க கேட்கறது உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமல்ல, தென்னிந்தியாவிலேயுமே இந்த பாதபா pathagathipathi அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மிகப்பெரிய அளவுல சொல்லி பயமுறுத்திட்டு தான் இருக்காங்க. முதல்ல அது பாதகஸ்தானம் எதற்காக சொல்லப்பட்டது? நீங்க நினைக்கிற மாதிரி ஜனன ஜாதகத்திற்குள்ள எல்லாம் சொல்லப்பட்டதெல்லாம் அல்ல. அச்சோ, ஒரு கோள் நீச்சத்தில் இருக்கு, கெட்டு போயிருச்சு, அந்த கோளினுடைய காரகம் ஆதிபத்தியம் கெட்டு போயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு கோள் பகை வீட்டுக்கு போயிருச்சு, அவ்வளவுதான் கெட்டு போச்சுங்கிறாங்க. அப்ப மேச லக்னத்துல பிறக்கிற சுக்கிரனுக்கு ஏழாம் இடம் மாரகஸ்தானம்னா அவன் கல்யாணமே பண்ண வேண்டாமா, நட்பே வேண்டாமா, விளையாட்டே வேண்டாமா, பார்ட்னரே வேண்டாமா, வெளியிட தொடர்பு இல்லாம ஒரு மனிதனால எவனாலே வாழ முடியாது. ஒரு ஜாதகத்துல அவருடைய ஜாதகத்தை வைத்து அவருடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் முக்காலத்தையும் தெல்ல தெளிவாக பேச முடியும். அப்ப ஏழரை சனி வர்ற வரைக்கும் நான் ஒரு கோட்டர் சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஜோசியர் ஏழரை சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறாரு, அதனால அவருடைய மனைவி கிட்ட நான் இன்னொரு அரை கோட்டர் சேர்ந்து சாப்பிட்டா எனக்கு வர வேண்டிய பிரச்சனை தீர்ந்து போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு மாத்திட்டாங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்க தலைவர் டாக்டர் கே மகரிஷி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட வாங்க பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சாமி, வணக்கம்.
சார்.
திருவருள் டிவி நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் முதலில் வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். நல்வாழ்த்துக்கள் சாமி.
நிச்சயமா சார். சார், எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஆன்மீகம் வேறு ஜோதிடம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க. இது ரெண்டுல எது உண்மை? தெளிவான ஒரு விளக்கம் கொடுங்க சாமி. இது ரெண்டுல எது உண்மை அப்படின்றது.
இந்து மதத்தின் இன்றியமையாத நிகழ்வுகளில் ஆன்மீகம் முதன்மையானது. இந்து மதத்தை சீர்குலைக்க முடியாம ஆன்மீகத்தை ஆட்டி பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டியே ஜோதிடம் வேற, மருத்துவம் வேற, இப்படிலாம் பிரிச்சு பிரிச்சு பேசுறாங்க. ஆன்மீகத்தினுடைய இரு கண்கள் தான் ஜோதிடமும் மருத்துவமும். ஒரு கோயில் ஃபேமஸ் ஆகுது, ஒரு ஒரு கோயில் சார்ந்த நிலைகள் சரியா நிகழுது, ஆன்மீகம் சார்ந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் ஜோதிடம் இல்லாமல் இல்லவே இல்லை. ஜோதிடம் இன்றைக்கு தாங்க இந்த நிலையில் இருக்கு. இதற்கு முன்னால எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடன் ஒரு அரசவைக்கு ஒரு ஜோதிடர் இருப்பார், குலகுரு.
ம்
அவ்வளவு புனிதமானது ஜோதிடம். குலகுருவான ஜோதிடர் அந்த அரசவைக்குட்பட்ட பகுதிக்குள் ஆன்மீகம் சார்ந்த நிலைகளில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்ப செய்யணும், எப்படி செய்யறது எல்லாத்தையும் முடிவு பண்றது ஜோதிடம் அல்ல, ஜோதிடர். ஒரு ஜோதிடர், குலகுருவான ஜோதிடர் ஆன்மீகம் சார்ந்த அத்தனை வேலைகளையும் பார்த்திருக்கிறார். அந்த ஜோதிடர் சொல்வதை அரசர் கையாண்டிருக்கிறார். அதனால இங்க ஆன்மீகமும் ஜோதிடமும் வெவ்வேறு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இடையில இப்ப வந்து மக்களை குழப்புவதற்காக, இந்து மதத்தை குழப்புவதற்காக இதற்காக செய்யப்பட்டதானுங்க இந்த மாதிரி பிரச்சனைகளாம். நூறு சதவீதமும் ஆன்மீகமும் ஜோதிடமும் உயிரும் உடலும் போல. ஆன்மீகம் இல்லாமல் ஜோதிடம் இல்லை, ஜோதிடம் இல்லாமல் ஆன்மீகமும் இல்லை. இன்றும் இரண்டும் பின்னி பிணைந்துதான் ஓர் உடல் மாதிரி தான் ஓர் உயிர், உடலும் உயிரும் மாதிரி தாங்க இணை இணைந்து போயிட்டுருக்கு. இதில் எந்த குழப்பத்துக்கு போக வேண்டாங்க. அது ஆன்மீகமும் ஜோதிடமும் ஒன்றுதான், ஒன்றுக்குள் ஒன்று இணைந்துதான் செயல்படும்.
நிச்சயமா நிச்சயமா சார். அதே மாதிரி இப்ப ராசிக்குள்ளேயும் சரி நட்சத்திரத்துக்குள்ளேயும் சரி pathagathipathi இருந்தாங்க அப்படின்னா கொடுமையானது, maragathipathi இருந்தா அவர் வந்து என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் செய்வாரு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டே இருக்காங்க.
pathagathipathi அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி முழுசாக தவறு செய்கிற சப்ஜெக்ட் கிடையாது. நீங்கள் கேட்குறது உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டுமல்ல, தென்னிந்தியாவிலேயுமே இந்த பாதபா pathagathipathi அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மிகப்பெரிய அளவில் சொல்லி பயமுறுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அச்சச்சோ pathagathipathi தப்பு பண்ணிடுவாரு, பாதகஸ்தானத்தில் கோள் இருக்கு, பாதகாதிபதியோட சேர்ந்திருக்கிறாரு, பாதகாதிபதியால் பார்க்கப்பட்டிருக்கிறாரு, இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை என்னவென்று உணராமல் முழுசா புரிஞ்சுக்காம அடுத்த கணக்குகளை தெரியாம பேசுறது தான் இந்த pathagathipathi சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட். pathagathipathi அப்படின்னா என்னன்னு முதல்ல சொல்லிடுறேங்க. மகா பாதகஸ்தானம், சரத்திற்கு மகா பாதகஸ்தானம் மகரம், கும்பம். சரத்திற்கு மகா பாதகஸ்தானம் கும்பம், ஸ்திரத்திற்கு மகா பாதகஸ்தானம் மகரம், உபயத்திற்கு மகா பாதகஸ்தானம் தனுசு. இத்தனை விஷயம் இருக்கு பாதகஸ்தானத்துல. அப்போ இந்த பாதகஸ்தானம் அப்படின்னா மொத்தமா சொல்றதாங்க. சரலக்கணத்திற்கு பதினோராம் இடம், ஸ்திரலக்கணங்களுக்கு ஒன்பதாம் இடம், உபயலக்கணங்களுக்கு ஏழாம் இடம். இப்படி வந்து மொத்தமா சொல்றதுதான். இப்போ ஒன்பதாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது. லக்ன புள்ளிக்கு அடுத்தபடியா ஐந்து, ஐந்துக்கு அடுத்து ஒன்பது. அதனாலதான் பாக்கியம். பாக்கியம் இல்லாமல் என் எவனாலும் வாழவே முடியாது. அப்படிப்பட்ட பாக்கியஸ்தானத்தை நீங்க பாதகஸ்தானம்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு மனிதனுக்கு பாக்கியம் பாதகமாயிட்டா அவன் இருப்பதும் ஒன்று, இல்லாததும் ஒன்று. நீங்க சொல்ற மாதிரி பாதகஸ்தானங்கிறது அவ்வளவு கொடியதெல்லாம் கிடையாதுங்க. பாதகம் என்றால் என்ன? முதல்ல அது பாதகஸ்தானம் எதற்காக சொல்லப்பட்டது? நீங்க நினைக்கிற மாதிரி ஜனன ஜாதகத்திற்குள்ள எல்லாம் சொல்லப்பட்டதெல்லாம் அல்ல. அது நஷ்ட ஜாதகம்னு சொல்லக்கூடிய பிரசன்ன ஜாதகம். நஷ்ட ஜாதகம் அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ஜாதகம் இல்லாம ஒருத்தர் ஒரு ஜோசியரை தேடி வந்தாங்கன்னா அது பிரச்சனை ஜாதகம்னு அர்த்தம் இருக்காரு. ஜாதகம் இல்லாதனால அவர் பிரச்சனைக்குரியவர், பிரச்சனை ஜாதகம். அதுதான் காலப்போக்குல மருவி மருவி பிரசன்ன ஜாதகமா மாறுச்சு. பிரச்சனை ஜாதகம் தான் பிரசன்ன ஜாதகமா மாறுச்சு. இப்ப அந்த பிரசன்ன ஜாதகத்துல சொல்லப்பட்டது தான் இந்த pathagathipathi பாதகஸ்தானம் எல்லாம். அப்படின்னா என்ன? இப்போ பாதகஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய கேள்விக்கே வந்துடுறேன் நான் நேரடியா. தப்பு பண்ணுமான்னு இல்லை, உங்களுக்கு பக்கத்து கடையில் இருக்க வேண்டிய பொருளை உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வாங்காம நீங்கள் ஒரு பத்து கடை தேடிட்டு அப்புறம் வந்து வாங்குவீங்க, அந்த கடையில் வாங்குவீங்க. பக்கத்துலேயே இருந்திருக்கும், நீங்கள் கொஞ்சம் தேடி இருப்பீங்க. ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, ஒரு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அவங்க ஊருக்கு பக்கத்துலேயே இருந்திருக்கும், அவங்க அவங்க வீதிக்கு அடுத்த வீதியிலேயே பொண்ணு இருந்திருக்கும், மாப்பிள்ளை இருந்திருக்கும். அதை விட்டுட்டு ஒரு ஊரம் சுற்றி தேடி பார்த்துட்டு அடே இங்கே பொண்ணு இருக்காப்பான்னு போவாங்க. இதுதான் சாமி பாதகஸ்தானம். மொத்தமாக கெடுத்துறதுனால கொஞ்சம் அலைய விடுவது பாதகஸ்தானம். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு போக வேண்டிய இடத்த நேரு வழியை காட்டாமல் அவங்க கொஞ்சம் திசை திருப்பி விட்டுருவாங்க. நீங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றிட்டு வர வேண்டிய இடத்துக்கு வருவீங்க. இதுதான் பாதகஸ்தானம். மற்றபடி pathagathipathi அப்படிங்கிற கோளும் அதே தான். மற்றபடி எந்த முழுசாக கொடுமை பண்ணிருங்கிறதில்ல. அதுவே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் pathagathipathi பாதகஸ்தானமெல்லாம் வந்து ஜனன ஜாதகத்திற்கு சொல்லப்பட்டதல்ல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்ட ஜாதகத்திற்கு, பிரசன்ன ஜாதகத்துக்கு சொல்லப்பட்டது. நீங்க இன்னொரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாதகஸ்தானம் pathagathipathi மட்டுமில்லை, ஜோதிடத்துல எல்லா ஜோதிடர்களும் கையாளக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜோதிடர்களும் கையாளக்கூடிய ஆட்சி, ஒரு கோள் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சி, ஒரு கோள் உச்ச வீட்டில் இருந்தால் சிற உச்சம், நீசம், நட்பு, பகை, சமம், இப்படி இதெல்லாம் வந்து ஜோதிடர்கள் வந்து முழுசா கையாளக்கூடாது. இது இல்லைன்னா ஜோதிடமே இல்லைங்கிற மாதிரி தான். ஆனா அதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா தச பேதங்கள்னு பேர். பத்து விதமான பேதங்கள். இந்த பத்து விதமான பேதங்கள் வராகிமிகிறரால் நஷ்ட ஜாதகத்திற்கு தரப்பட்டது, ஜனன ஜாதகத்துக்கு தரப்பட்டதில்லை.
ம்.
நீங்க பிறந்த ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தசபேதங்களை வச்சு பார்க்கவே கூடாது. நீங்க இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோள் உச்சத்தில் இருக்கு, நன்மையை செஞ்சிரும்பாங்க. அச்சோ ஒரு கோள் நீச்சத்தில் இருக்கு, கெட்டு போயிருச்சு, அந்த கோளினுடைய காரகம் ஆதிபத்தியம் கெட்டு போயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு கோள் பகை வீட்டுக்கு போயிருச்சு, அவ்வளவுதான் கெட்டு போச்சுங்கிறாங்க. இதெல்லாம் இல்லவே இல்லைங்க. தயவு செஞ்சு ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை இது போன்ற தசபேதங்கள் எல்லாம் ஜோதிடத்தில் முழு பலன்களை தொடவே முடியாது. பலன்களுக்குள்ள பெரிய அளவில் வரவே முடியாது. உதாரணமாக பகை, ஒரு கோள் பகை பெற்றிருந்தால் அந்த கோளினுடைய காரக ஆதிபத்தியத்தில் போட்டி பொறாமைகள் மட்டும்தான் இருக்கும், வேற பகையெல்லாம் இல்லை, அந்த வார்த்தைக்கே சம்பந்தமே இல்லை. நட்பில் ஒரு கோள் இருந்தால் நீங்க தப்பே பண்ணினாலும் அதை ஏத்துக்குவாங்கன்னு அர்த்தம். இது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? மோகனா ஒரு தப்பு பண்ணி ஏத்துட்டா மோகனாவை கெடுக்கிறதுக்கு வழிபடுற, மோகனா டவுனா இருக்க வழிபடுறாங்கன்னு அர்த்தம். நீங்க ஒரு தவறு செஞ்சீங்கன்னா சாமி இது தவறுன்னு யாரு சொல்றாங்களோ அப் அவங்க தான் நல்லவங்க. அப்ப நட்புன்னா உங்களுக்கு சொத்து எழுதி கொடுத்துறதோ பகைனா வெட்டிட்டு போயிறதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்க போறாங்க, இது இவங்க வேலையை பார்க்க போறாங்க, அவ்வளவுதான். உச்சம் பெற்ற கோள்கள் நன்மை செய்வதை விட நீசம் பெற்ற கோள்கள் நன்மை செய்கிறது. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் உச்சத்தில் இருந்தா சீரழிவு பண்றாங்க, தொழிலை பார்க்காம அவங்க அவங்க வேலையை பார்க்காம சீரழிகிறாங்க. ஆனா நீ அதே சுக்கிரன் நீச்சத்தில் இருந்தா அவனுக்கு தர்ம பத்தினி வருது, மேக்கப் போடணுங்கிற சிந்தனை இருக்காது, சினிமாவுக்கு போகணும் சிந்தனை இருக்காது, வேண்டாத வேலைகளை செய்யலை சிந்தனை இருக்காது. இது நல்லதா இல்லையா நீங்களா யோசனை பண்ணி பாருங்க. உச்சத்தில் இருக்கக்கூடிய கோள்களுக்கும் நீச்சத்தில் இருக்கக்கூடிய கோள்களுக்கும், உதாரணமாக சந்திரன் உச்சத்தில் இருக்கிறது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தேடுவீங்க. நீச்சத்தில் சந்திரன் இருக்கா, சின்ன செலவில் நீங்கள் ஒரு சின்ன ஹோட்டலில் சாப்பிடுவீங்க, கடைசிக்கு ரோட்டோரத்தில் இருக்கிற கையேந்தி பவன்லையும் கூட சாப்பிடுவீங்க. இதெல்லாம் சரியாக பொய் தவறாங்கிறத பொதுமக்களாகிய நீங்கள் தான் உணரணும். அதனால் இந்த பாதகாதிபதிங்கிறது பெரிய தப்புன்னோ இல்லை பாதகஸ்தானங்கிறது பெரிய தப்புன்னோ எடுத்துக்கவே வேண்டாங்க. அதெல்லாம் ஒரு ஓரத்தில் அவங்க அவங்க வேலையில் ஒரு புள்ளி கமா மாதிரி தான் இந்த pathagathipathi மாரகாதிபதி. அதற்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியமே இல்லை. பல்லாயிரக்கணக்கான கணிதங்கள் அதில் இதையும் ஒன்று சொல்லிட்டாங்க. அது நஷ்ட ஜாதகத்தில் சொல்லப்பட்டது, பிரசன்ன ஜாதகத்தில் சொல்லப்பட்டது. இதை நாம் வந்து பொதுமக்கள் கிட்ட எங்கே எப்படி எந்த நூற்றாண்டில் கொண்டு போனதை தெரியல. இந்த நூற்றாண்டில் ஜோசியருக்கு சரியானாலும் பொதுமக்கள் சரியாக மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு கொண்டு போய் விதைச்சிட்டாங்க. இது உண்மை.
மாரகாதிபதியும் அப்படிதானே சார்?
மாரகாதிபதிங்கிறது சாமி தெரியாமல் கேட்குறேன். மாரகா மாரகம் என்பது அவனுடைய வரம், தவம். ஒருவன் பிறக்கிறான் என்றால் அவனுடைய முடிவு. ஒருத்தன் எப்போ மாரகம்ங்கிற வார்த்தையை சரளகணத்திற்கு ரெண்டு ஏழு மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை ஒரு ப்ரீகேஜி படிக்கக்கூடிய குழந்தை கட்டா விரல் சூப்பிட்டு இருக்கோம், அந்த குழந்தைக்கு விரல் சோப்பு கூட தெரியாது. அந்த குழந்தை கட்டா நீங்கள் ஒரு ரெண்டு தடவை சரளகணத்திற்கு மாரகஸ்தானம் ரெண்டு ஏழுன்னு சொன்னால் அடுத்த நாள் கேட்டால் சொல்லுமா சொல்லாதான்? சொல்லிடு. இது ஒரு ஒன்றும் இல்லாத விஷயம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. மாரகத்தை பார்க்கறக்கு எத்தனையோ கணக்கு இருக்குது. அத்தனை கணக்குகளை போட்டு பார்த்தாலும் ஒன்றும் சரியாக வர்றதில்ல. அதாவது அது என்னென்னா, மாரகம் அப்படிங்கிறத ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு எடுத்துக்கணும்னா, அது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல உங்களை மனசை கஷ்டப்படுத்துது. என்னடா இவ்வளவு சிரமப்படுத்துதே, கொண்டு இருக்கிறத விட கொண்டு போடலாமாட்டிருக்கு, இருக்கிறத விட நம்ம இல்லாமையே இருந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தொந்தரவு பண்ணுது. அவ்வளோதான் மாரகஸ்தானம். அதை விட்டுட்டு இந்த மாரகஸ்தானம் அல்லது பாதகஸ்தானம் இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் தருவதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் ஒரு ஏமாற்று வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏமாற்று வேலை. இப்போ உதாரணமாக மேச லக்னம், மாரகாதிபதினு யாரை சொல்கிறீங்க? சுக்கிரனை சொல்கிறோம். இரண்டு ஏழுக்குடையவர் சுக்கிரன். அப்போ மேச லக்னத்தில் பிறக்கிற சுக்கிரனுக்கு ஏழாம் இடம் மாரகஸ்தானம்னா அவன் கல்யாணமே பண்ண வேண்டாமா? நட்பே வேண்டாமா? விளையாட்டே வேண்டாமா? நான் இப்போ பார்ட்னரே வேண்டாமா? வெளியிட தொடர்பு இல்லாமல் ஒரு மனிதனால எவனாலே வாழ முடியாது. இதெல்லாம் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம். வெளியிட தொடர்பு இல்லாமல் வாழ முடியுமா? சுக்கிரன் சுகம் இல்லாமல் வாழ முடியுமா? இன்னைக்கு லக்ஸரி வேண்டாம், கடைசிக்கு படுத்தவங்களுக்கு ஒரு பாயாது வேணும் இல்லையா?
வாய்ப்பில்லை.
அதுவே சுகம் தானே. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லப்பட்டது, அது எதற்காகவோ சொல்லப்பட்டதை வாய் வழி சொல்லி செவி வழி கேட்டதை நாம் எங்கேயோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அதுதான். மற்றபடி இந்த பாதகஸ்தானம் மாரகஸ்தானம்ங்கிறத தயவு செஞ்சு யாரும் பயந்துக்காதீங்க. அதெல்லாம் வந்து ஒரு புத்தகத்தில் ஒரு பேஜெல்லாம் கூட கிடையாது, ஒரு வரி கூட கிடையாது, ஒரு புள்ளி கமா மாதிரி ஒரு சின்ன புள்ளி, அவ்வளோதான். மற்றபடி அதுக்காகலாம் இவ்வளவு முக்கியத்துவம்லாம் தரவே வேண்டியதில்லை. தர வேண்டிய விஷயங்கள் எங்கெங்கேயோ இருக்குது.
அதெல்லாம் விட்டுட்டோம். அதையெல்லாம் விட்டுட்டு வேண்டாத விஷயங்களை பிடிச்சிட்டு அலையிறோம். அதனால் அதெல்லாம் இல்லை சாமி, அதையெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லை.
நிச்சயமா. நீங்க பேசும்பொழுது ஜாதகம் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருந்தீங்க இல்லையா? இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு கஷ்டகாலம் வருது அப்படின்னா ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் காமிப்பாங்க. திருமண யோகம் இருக்கா, எனக்கு எப்போ வந்து கடன் பிரச்சனை தீரும், நான் எப்போ வீடு வாங்குவேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒருவர் ஜாதகத்துல காமிச்சு வா பாக்குறாரு அப்படின்னா ஒருவருடைய வாழ்க்கையை முழுமையா ஜாதகத்துல பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமா?
நூறு சதவீதமும் ஒரு ஜாதகத்தில் அவருடைய ஜாதகத்தை வைத்து அவருடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் முக்காலத்தையும் தெல்ல தெளிவாக பேச முடியும். நீங்கள் அதற்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய நிலையில் இருந்தால், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் எழுதி சீல் வச்சு உங்கள் கையில் தர முடியும். இது எல்லாம் விட சவால் விட முடியும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றவங்களே நம்மளுக்கு சாதகமான பலன் வேண்டுன்னு தான் வர்றாங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் என்ன கொடுப்பனையோ அதைத்தான் நம்ம பேச முடியும்.
ஆமா.
இப்போது நீங்கள் அடுத்தது நீங்கள் ஆறு மாதத்தில் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க அப்படின்னா, ஐயா ஜோசியர் மாதிரி நல்லவரே இல்லை, அவர் கொஞ்சம் பணம் வச்சா கொடுங்கப்பாம்பாங்க. அவர் உண்மையை சொன்னார் வச்சுங்க, இப்போ உனக்கு சிக்கல் இருக்குது, எங்கேயோ பிரச்சனை இருக்குது, எங்கேயோ ஒரு பாதிப்பு இருக்குது, இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலைகள் தவறாக இருக்குது அப்படின்னு சொன்னார் வைங்க, இவர் எங்கேயோ நம்மளுக்கு சப்போர்ட்டாக பேசலை, அதனால் என்ன பண்ணலாம், இவருக்கு பணம் கூகுள் பே அனுப்புறன்ட்டு எதையாவது ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கும் இருக்குது. ஓ நீங்கள் ஜாதகத்தில் பெரிய அளவுக்கு போக வேண்டாம். இப்போ ஏழரை சனி, ஒரு மனிதன் ஏழரை சனி காலத்தில் வளரவில்லை என்றால் அடுத்த ஸ்டெப் ஒரு படியாவது மேலே ஏறல, ஒரு படியாவது முன்னேறலைன்னா அவன் நீண்ட நாளைக்கு அதே ஸ்டேஜில் கஷ்டப்படுறான்னு அர்த்தம்.
ம்.
ஏழரை சனி என்ன பண்ணுது? சோம்பலை தரும், சோம்பேறித்தனத்தை தரும், ஏமாத்த பார்க்கும், தன்னைத்தானே ஏமாற்றிக்கொள்ள பார்க்கும், தன்னுடைய சுய கடமைகளை செய்யாமல் பார்க்கும், தூங்க வைக்க பார்க்கும், வேற கெட்ட வழக்கங்களுக்குள் இழுக்கும். அப்போ ஏழரை சனி வர்ற வரைக்கும் நான் ஒரு கோட்டர் சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஜோசியர் ஏழரை சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறாரு, அதனால் அவருடைய மனைவி கிட்ட நான் இன்னொரு அரை கோட்டர் சேர்ந்து சாப்பிட்டா எனக்கு வர வேண்டிய பிரச்சனை தீர்ந்து போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு மாற்றிட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனால் எந்த ஒரு கணிதமும் தனியாக செயல்படவே செயல்படாது. நீங்கள் கோச்சாரத்தில் ஏழரை சனி என்றாலும் சரி, ராகுகேது என்றாலும் சரி, குருன்னாலும் சரி, எதுவுமே தனித்தெல்லாம் இயங்கவே இயங்காது. அதனால் நீங்கள் ஜாதக பலன் அப்படின்னு பார்க்கும்போது எதுவாக இருந்தாலும், அதாவது வந்துங்க ஃபஸ்ட்டில் அந்த ஜாதகனுடைய கொடுப்பனை என்ன, அது வாய்ப்பு இருக்கா இல்லையா, ஒரு திருமணம், இந்த ஜாதகருக்கு இந்த ஜனனத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையா. இப்போ இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட, அதாவது வந்துங்க பேசிக்கில் ஜோதிடம் இங்கே த தவறிடுச்சு. உண்மை அதுதான்.
ம்.
ஆனால் அடிப்படையில் எங்கேயோ ஒரு இடத்துல ஜோதிடம் ஏமாந்துருச்சு. எப்படி அப்படின்னா, ஈட்டுப்பொருள் ஈவானாம் காரகன், கூட்டுப்பொருள் கூட்டுவிப்பானாம் பாதகன் பாசகன், உடனே கொடுவின்பானாம் போதகன், வேறு பண்ணி தட்டி விடுபவன் வேதகன் அப்படின்னு சொல்லி பராசர மகரிஷி ஜோதிடத்திற்கு இதுதான் ஒரு உயிர் மூச்சு ஆணி வேர்னு பாசகாதிகர்கள் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது எங்கேயோ கணக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அப்போ அந்த கணக்கு விட இந்த ஆட்சி உச்சம் நீசம் நட்பு பகைங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம். இதுதான் உண்மை. எது எளிமையாக இருக்குதோ அதை எடுத்துட்டு அதை கொண்டுட்டு பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயே வந்து நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள் நிறையா வந்துருச்சு. இது இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்னா தொலைக்காட்சியும் உங்களை போன்ற மீடியாவும் நினைச்சா ஜோதிடத்தை சரி செய்ய முடியுது. நான் ரெண்டு கையை கூப்பி கேட்டுக்கிறேன், நிஜமாவேங்க தொலைக்காட்சியும் மீடியாவும் நினச்சா ஜோதிடத்தை சரி செய்ய முடியும், அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் என்னென்னா, ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்தால் எல்லா விஷயத்தையும் பேச முடியும். எப்படி கணக்கு போடுறதுல நீங்கள் ஜோதிடம் ஒரு முரண்பாடான விஷயம். எப்படி முரண்பாடு அப்படின்னீங்கன்னா, பன்னெண்டு கட்டம் தான் இருக்குது. வெறும் பன்னெண்டு கட்டம், ஒன்பது கோள்கள் தான். இந்த ஒன்பது கோள்களையும் இந்த பன்னெண்டு ராசிகளையும் வச்சு தான் பல்லாயிரம் கோடி விஷயங்களை பேசணும். பல்லாயிரக்கணக்கான விஷயம் அல்ல, பல்லாயிரம் கோடி விஷயங்களை பேசணும். உணவு என்பது சந்திரன்கிறாங்க.
ம்.
டோட்டலாகவே உணவு யாரப்பா? சந்திரன். அது ஏன் சந்திரனுங்கிறீங்க? அரிசி சந்திரன், முழுமையாக அரிசி சந்திரன். அதனால் உணவு முழுசா சந்திரன். அப்போ சந்திரன் எடுத்துட்டா ஏதாவது ஒரு ஒரு உணவை சொல்லணும். இன்னைக்கு உலகத்துல எத்தனை வகையான உணவு இருக்குன்னு சொல்ல தெரியல. அரிசி சாப்பாட்டிலேயே பல்லாயிரக்கணக்கான உணவு உணவுகள் வந்துருச்சு. அப்போ அதனால என்னன்னாங்க, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்றிணைந்து ஒவ்வொரு சந்திரன் ஒன்பது கோள்கள் வழியாகத்தான் பலனை தரும். சந்திரன் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிதோ அந்த நட்சத்திரத்திலிருந்து மட்டும் பலனை தராம நூத்தி எட்டு பாத பாதத்தின் வாயிலாகவும் முன்னூத்தி அறுபது பாகையின் வழியாகத்தான் பலன்களை தரும். இந்த மாதிரி ஒண்ணுக்குள் ஒன்று சந்திரன் தன் சந்திரன் வழியா பலனை தர்றாரா, இல்லை சூரியன் வழியா தர்றாரா, செவ்வாய் வழியா தர்றாரா, இப்படிங்கிறத தெளிவாக பார்க்கணும். இப்போ நீங்கள் இன்னுமே வெளிப்படையாக பேசுனா, ஒரு மருத்துவர் எத்தனை விதமான மருத்துவர், ஒரு வாகனம் எத்தனை விதமான வாகனம்.
ம்.
ஒன்றும் இல்லை, பஸ் ஏறினதையும் நல்லா இருக்கிற டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்துட்டு போகிறவருக்கு பேர் கண்டக்டர்னு சொல்கிறோம்.
ஆமா.
சொல்கிறோங்களா? இப்போ கண்டக்டரில் எத்தனை விதமான கண்டக்டர் இருக்காரு பாருங்க. இப்போ கண்டக்டரே இல்லாமல் பஸ் போகிறக்கு ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பஸ், நிறைய பேருந்துல கண்டக்டரே இல்லை. பஸ் புறப்படுறதுக்கு முன்னால் சீட்டை கிழிச்சு ஏறினவங்க கையில் கொடுத்துட்டு அவருக்குன்னு ஒரு சீட்டை பிடிச்சி போய் நிம்மதியாக படுத்து தூங்குவார். எங்கே போகணுமோ அங்கே போய் டிரைவர் எந்திரிச்சா தான் எந்திரிப்பார். அது ஒரு வகையான கண்டக்டர்.
ம்.
இன்னொரு கண்டக்டர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் போ அவர் பஸ்ஸில் ஏறுவார். அவர் ஏறுனதுலேருந்து அடுத்த நாள் வரைக்கும் அந்த வண்டி எங்கே போகணும் பூரா லேடிஸ் கா school ladies school ladies college பூரா பொன் பெண்ணுகளாக ஏறி இறங்குவாங்க. இது ஒரு இது அவர் அந்த கண்டக்டர் ஜாலியாக மகிழ்ச்சியாக போய் வருவார். இன்னொரு கண்டக்டர் பாருங்கள், பூரா கிராமத்துக்குள்ளே போகும், பூரா கட்டடத்து வேலைக்கு போகிறவங்க, அந்த வேலைக்கு போகிறவங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு ஏறவங்க, புகழையை போட்டு ஏறவங்க, பான் பிராக் போட்டு ஏறவங்க, கொடுமைப்படுத்துறவங்களாம் அதுக்குள்ளே ஏறுவாங்க. சண்டை கட்டிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதுலேயும் கண்டக்டர் போய் வர்றாரு. இப்போ இன்னும் நம்ம இதோ ஒரு சப்ஜெக்ட் மட்டுமே நம்ம ரெண்டு மணி நேரத்தில் பே ரெண்டு மணி நேரம் பேசுகிற அளவுக்கு இருக்குது. அப்போது அந்த கண்டக்டர் கூட சூரியன், சந்திரன் இப்படி ஒன்பது கோள்களையும் தாண்டி பயணிக்குது. அப்போ நாம் வந்து ஏதோ ஒன்றை வெட்டு வச்சுட்டு யோசிச்சோம்னா ஒன்றுமே இல்லைங்க. இப்போ திருமணம் ஒருத்தருக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகத்தில் கொடுப்பனை இருக்கிறதா இல்லையா. திருமணம் என்பது ஒரு மிகப்பெரிய வேலை.
ம்.
இது அந்த ஜாதகனுக்கு கொடுப்பனை இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு பலவிதமான கணிதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கணிதங்களில் எந்த கணிதத்தில் அந்த ஜாதகம் மேட்ச் ஆகுது, அது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நாம் உள்ளே போகணும். ஒன்றுமே இல்லாமல் ஜாதகத்தை எடுத்து இந்த லக்னம், அதாவது வந்துங்க முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தால் லக்னம் பார்க்குறோம். அந்த லக்னத்தையே மாற்றி சொல்கிற அளவுக்கு நீங்கள் நிறையா கணிதம் இருக்குது. பராசர மகரிஷி வாழ்ந்த காலத்தில் வராகிமிகிரர் வாழ்ந்தாங்க. வராகிமிகிரரோட ஜெயமுனி மகரிஷி வாழ்ந்தாங்க. அதுக்கு பின்னால் பல்லாயிரக்கணக்கான மகரிஷிகள் ஜோதிடத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. நாம் ஏதாவது ஒன்றை பிடிச்சிட்டு இதுதான் சொல்லி நம்மளுக்கு நல்ல நேரம், ஜோசியருக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா அவர் போய் பணம் கொட்டுறாங்க. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரோ ரெண்டு ரெண்டு ஏழுன்னு சொன்னால் ஆஹா புதுசாக ஒரு ஜோசியர் வந்திருக்காரு, ஒரு கணக்கு சொல்கிறாரு, சரியாக இருக்குது இப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால் சாமி, ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எந்த கேள்வியாக இருந்தாலும் தெல்ல தெளிவாக நூறு சதவீதம் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா. இப்ப நிறைய விதமான மித்து என்னென்ன சொல்றாங்க, அதுல உண்மை என்ன அப்படின்றத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததா வந்து ஒரு வீட்ல ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறக்கும் பொழுது கொடி சுத்தி பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்ப கூட நம்ம பார்த்திருப்போம், ரீசெண்டா மாமன் படம் வந்தது இல்லையா, அதுலயுமே வந்து கொடி சுத்தி பிறந்துருச்சு மாமாக்கு ஆகாது பார்க்க கூடாது அப்படின்லாம் ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, அது உண்மைதானா?
அதாவது சாமி, கொடி சுற்றி பிறத்தல் தாய் மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் நடைமுறைக்கு சரியாக இருந்தது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு காலத்தில் அதெல்லாம் சரியாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் மூல நட்சத்திரம் அப்படின்னா அச்சோ மாமனாருக்கு ஆகாதும்பாங்க, மாமியாருக்கு ஆகாதும்பாங்க. அது அன்றைய காலகட்டத்தில் சரியாக இருந்ததா இல்லையாங்கிற சூழ்நிலைக்கு நாங்கள் வரவே விரும்பலை.
ம்.
இப்போது உங்களுக்கு உங்களுடைய நன் உங்களுடைய தோழி ஒருவருக்கு ஒரு குழந்தை அந்த மாதிரி பிறக்கிறது, நல்லா கவனிங்க. அந்த குழந்தை அந்த தோழிக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த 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 குழந்தையினுடைய தாய் மாமனை பாதிக்கும் அப்படின்னா அந்த தாய் மாமனுக்குன்னு ஒரு நட்சத்திர ஒரு ஜாதகம் இருக்கா இல்லையா?
ஆமா, இருக்கு.
அந்த தாய் மாமனுடைய மனைவிக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கா இல்லையா?
இருக்கு.
அந்த தாய் மாமனுக்கு குழந்தைங்க பிறந்திருந்தா அந்த குழந்தை ஜாதகம் அவங்க அப்பனுக்குன்னு ஒரு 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 வலிமையை இருக்கா இல்லையா?
இருக்கு.
இத்தனையும் தாண்டி இவன் த இந்த ஜாதகன் இந்த இவர் வந்து தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அந்த குழந்தை எங்கேயோ ஒரு பக்கம் போய் பிறந்துச்சு, அந்த குழந்தை பிறந்து தாய் மாமனை மட்டுமே பாதிக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சொல்லப்பட்ட ஒரு கதை. இதை முழுமையாக எங்கேயோ ஒரு இடத்துல முழுசா பாதிச்சிருச்சானா இது காக்காய் உட்கார பணம் பழம் வளர்ந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல போச்சு. இதை நான் சொல்லக்கூடாதுதான், நல்லா புரிஞ்சுக்க. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க அதாவது ஜோதிடம் ஏன் மாறுபட்டது, ஜோதிடத்துக்கு ஏன் மரியாதை எல்லாம் போச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்களால தான். எப்போ கோயிலில் உட்கார்ந்து ஜோசியம் பார்க்கறக்கு ஆரம்பிச்சாங்களோ அப்பவே ஜோதிடம் தடுமாறி விட்டது. அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூல்களில் சொல்லப்பட்டது, சுருதியில் சொல்லப்பட்டது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது.
ம்.
ஏன் எடுத்துக்க முடியாது அப்படின்னா, இந்த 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 நிலையில் கோள்கள் இருந்தால் ஏழு குழந்தைகள் இருக்கும். இந்த நிலையில் கோள்கள் இருந்தால் தம்பி பிறக்கும் பொழுது வடக்கு பார்த்த வீட்டில் பிறந்திருப்பார். வடக்கு பார்த்த வீட்டில் பிறந்திருப்பார். அந்த அந்த வீட்டினுடைய இவர் இருந்த ரூம் கிழக்கு பார்த்திருந்திருக்கும். இவர் பிறக்கும் போது மூன்று பெரியவர்களும் ஒரு குழந்தை அழுது கொண்டு நின்று கொண்டிருந்தது. அந்த மூன்று பேரில் இரு பெண்கள், செக ஒரு பெண் சிகப்பு சேலையும் ஒரு பெண் பச்சை சேலையும் ஒரு பெண் வெள்ளை கலர் சேலையும் கட்டியிருந்தாள். இந்த இவர் பிறந்த வீட்டிற்கு பக்கத்தில் இடது பக்கத்தில் ஒரு கிணறும் வலது பக்கத்தில் ஒரு விநாயக பெருமானுடைய கோவிலும் முன்னால் ஒரு பெரிய மரமும் இருந்தது. இப்படியெல்லாம் சொல்லப்பட்டதுதான் ஜோதிடம். ஆனால் இன்னைக்கு வீட்டில் குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னால் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. நல்லா யோசனை பார்த்துக்குங்க. காலம் மாறுபட்டு வந்து விட்டது. நீங்கள் ஏன் இந்த மாதிரி கேள்வியில கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பார்க்குறவங்க மந்திராச்சலமையா கேட்க சொல்லித்தான் கேட்குறாங்களான்னு நினச்சிருவாங்க. என்னன்னா, ஒரு ஒரு சினிமாவை பார்த்துட்டு கொடி சுத்தி பிறந்தா முழுசா பாதிச்சிருமா அப்படின்னா, மாமன் என் என்னும் வார்த்தை தாய்க்கு அடுத்தபடியான வார்த்தை. தாய்க்கு அடுத்தபடியாக தந்தைக்கு முன்னால மாமாம்பாங்க. ஆனால் இப்போ தாயே வந்து தாயை தவிர உலகத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் அனைத்தும் உண்மையாங்கிற கேள்விக்கு எப்பவோ வந்துருச்சுங்க. தந்தை உண்மையா, சகோதரன் உண்மையா, ஸ்கூல் தாயினுடைய க எங்கெங்கேயோ மாறுபட்டு விட்டது. என்ன இன்னைக்கு உலகம் கலியுகம், எல்லாமே மாற்றம். எது உண்மை எது போலி எதுன்னு தெரியவே இல்லாத அளவுக்கு உலகம் போயிடுச்சு. அதனால அதுக்குள்ள ஜோதிடமும் போய் சிக்கிருச்சு. அவ்வளோதான் விஷயம். அதனால நீங்க கொடி சுத்தி பிறந்தால் மட்டுமே மாமனை பாதித்து விடும் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு கொடி சுத்தி பிறந்தது மாமனை பாதிக்குது. அதே அதுக்கு முன்னாலும் அதே பொண்ணுக்கு இன்னொரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த ஜாதகத்துல ஐந்துக்குடையவர் அருமையான நிலையிலையும் ஆறுக்குடையவர் அற்புதமாகவும் புதன் சூப்பராகவும் இருந்தால் அப்போ அவர் ராஜாவாயிருவாராச்சு. ராஜாவானவருக்கு என்ன பாதிப்பு வந்துடும்? ஏங்க இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஒரு சொல்லப்பட்டது, அது அப்படியெல்லாம் முழுசாலும் எடுத்துடக்கூடாது.
அது ஒன்றே அந்த மாமனை பாதித்து விடும் அப்படின்றால் ஒரு சினிமாவிற்கு சரி, கொஞ்ச நேரம் பேச வச்சு ரசிக்கிறதுக்கு சரி, அதை முழுசாலாம் எடுத்துக்க வேண்டாங்க தயவு செஞ்சு.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்கள் பத்தி இப்போ வந்து இது உண்மையா இது பொய்யா எது உண்மைன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி, அதுவுமே கொஞ்சம் வில்லங்கமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மாதம் மாதம் வந்து அமாவாசை பௌர்ணமி வருது இல்லையா?
ம்
அமாவாசை வந்தாலும் சரி பௌர்ணமி வந்தாலும் சரி, அதே சினிமால நம்ம ஒரு விஷயம் பார்த்துருப்போம். இந்த ரெண்டு நாட்கள் அன்னைக்கு யாராவது ஒரு ஆளை பலி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு தீராத சக்தி கிடைச்சிரும். அதே இப்போ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் ப படத்துல பார்த்துருப்போம், பலி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இது வரைக்கும் இல்லாத சக்தி நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நட்சத்திரக்காரவங்களை வந்து பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஷயம் சொல்லுவாங்க. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மாக்களுக்கு அதிக சக்தி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க. அப்ப அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் இது நடக்குமா? உண்மைதானா?
அந்த சமய சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலம் அமாவாசை. இந்த அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய நற்செயல்கள் வலிமை வாய்ந்தவை. அதுக்காக பலி கொடுக்குறேன், நரபலி கொடுக்குறேன், நான் ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லி த யாருக்காவது பிரயோகித்து தப்பாக பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முறை மீறினா ரெண்டு முறை உங்கள் டச்சுக்கு வரலாம். ஒரு வலிமையான நாள் தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அந்த நாளில் அந்த அமாவாசை என்ற ஒரு சிறப்பு மிக்க நாள், சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இருக்கக்கூடிய நாளில் உங்களுடைய முன்னோர்களை வணங்கினால் உங்களுடைய முன்னோர்கள் முவ்வத்தி முவ்வேல் இருபத்தி ஒரு தலைமுறை சம்பந்தப்பட்ட குற்றங்களை நிவர்த்தி செய்வதற்கு அவர்கள் சார்ந்த வழிபாடுகளை செய்தால், மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், ஜீவசமாதிகள் தொடர்புகளுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்படி ஒரு புனிதமான நாளில் நீங்கள் அமாவாசைக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, அச்சுச்சோ அமாவாசையில் பிறந்திருக்கா சரியான திருடன் அப்படிம்பாங்க.
ஆமா,
அமாவாசையில் பிறந்தாலே சரியான திருடன்பாங்க. உண்மையானா அமாவாசையில் பிறக்கக்கூடியவன் கெட்டிக்காரன். யாரால் திருட முடியும்? கெட்டிக்காரனால் மட்டும் தான் திருட முடியும். கெட்டிக்காரன் மட்டும்தான் திருட முடியும். அதனால கெட்டிக்காரன்னு நம்மளால அவ ஏற்றுக்க முடியாம தான் அவரை திருடனுங்கிறோம். அப்போ அந்த அமாவாசை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலைகளை செய்யணும். நீங்கள் மந்திரங்கள் சம்பந்தப்பட்டது ஜெபிப்பது, இது சார்ந்த விஷயங்கள் செய்கிறது வலிமையாக இருக்கும். ஆனால் அதுக்காக வேண்டி அந்த அளவுக்கெல்லாம் போகிறது வந்து பார்த்திங்கன்னா சரியல்ல. ஆனால் பௌர்ணமி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனும் சந்திரனும் எதிரெதிரில் இருக்கக்கூடிய திதிகளிலேயே வலிமை வாய்ந்த திதி பௌர்ணமி திதி. அப்படியே பிரகாசமானது. பௌர்ணமியில் பிறக்கக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு நிலையில் ஒரு சில அதிசயங்களையும் ஒரு சில வெற்றிகளையும் செய்கிறார்கள்.
பௌர்ணமி திதி பௌர்ணமி திதியில் பிறக்கிறவங்க எல்லாரும் ஏதாவது ஒன்று செஞ்சால் சக்ஸஸ் ஆயிடலாமா? இல்லை பௌர்ணமி திதியில் பிறந்தால் எல்லாருமே அம்மா முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஆயிடலாமா அப்படின்னா இல்லவே இல்லைங்க. அதெல்லாம் பல பல கோடி பேர் பௌர்ணமி திதியில் பிறந்திருக்காங்க, பல கோடி பேர் அமாவாசை திதியில் பிறந்திருக்காங்க. இப்போ இது எல்லாரும் நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாரும் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி திதியில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வணங்குவதற்கு, புனிதமான காரியங்களை செய்வதற்கு மிக மிக உகந்த நாள், மிக மிக உகந்த நாள். இப்போ நீங்கள் சொல்கிற வேலையை செய்கிறாங்களா அப்படின்னா ஒரு காலத்தில் செஞ்சுருக்கலாம், அது அந்த யுகத்துக்கு சரியாக இருந்தது. இந்த யுகத்தில் அதை செய்கிற அளவுக்குலாம் யா யாருக்கிட்டையும் தெம்பு கிடையாது, யாருக்கும் தெரியாது. அதாவது வந்து இப்போ மாந்திரீகம் ஏதோ தலைவலிக்குது ஒரு ஒரு மாத்திரை போடுற மாதிரி தான், அதுவும் சரியானா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஒரு பாதுகாப்பு பண்ணு, ஒரு ஒரு பயத்தை தீர்க்குது. நம்மளுக்கு தலை கா கா ஒரு ஒரு உடல்நலம் தொந்தரவு போடுது, நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம்னா உடனே போனதே சரியாயிருச்சா இல்லை, நம்மளுக்கு மனதுக்கு ஒரு ஆறுதல் வருது, அது எங்கேயோ ஒரு இடத்துல சரியாகுது. இதுதான் உண்மை. ஆனால் இதை வந்து நீங்கள் போய் இந்த நரபலி, கொலை, வெட்டு, குத்துங்கிற அளவுக்கு ரொம்ப வயலண்டாக கொண்டு போய் மக்களை பயமுறுத்துகிற அளவுக்கெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் அதற்கான வாய்ப்புகளே இல்லை.
நிச்சயமா.
அப்படி ஏதாவது செய்தால் அதை செய்வதற்கும் அவனுக்கு ஒரு தகுதி வேண்டும். அப்போ அவனுடைய பிறப்பு கோடியில் ஒருத்தனாக தான் இருக்கணும். லட்சத்தில் ஒருத்தனாக இருந்தால் அதை தொட முடியாது. கோடி பேரில் ஒருத்தராக இருந்தால் அதற்கான கொடுப்பனை அவருக்கு இருக்கலாம். அப்போ அது கேது, மாந்தி இந்த மாதிரி கோள்களுடைய சந்திரன், இந்த இந்த கோள்களுடைய தொடர்பு ஒரு வித்தியாசமான நிலையில் அந்த நபருக்கு இருந்து அப்படி அவன் செய்வாரா செய்கிறான்னா அது அவனுடைய மிகப்பெரிய karma. ஒரு அவனுடைய சுயநலத்திற்காக ஒரு நரபலிக்கு போகிறதுங்கிறதெல்லாம் வந்து யோசிக்கிறதுக்கே அசிங்கமாக இருக்கு. ஏன்னா முன்ஜென்மாவில் ஒருவரை சீண்டி விட்டவன் இந்த ஜனனத்தில் பலரால் சீண்டி கொண்டிருக்க பலரால் சீண்டப்படுகிறான். முன்ஜென்மாவில் பலரை கிண்டல் செய்தவன் இந்த ஜனனத்தில் அவனை பல பேர் கிண்டல் செய்து கொண்டிருக்கிறார்கள். போன ஜென்மத்தில் பலரை நீ ஏமாற்றி இருந்தால் இந்த ஜென்மத்தில் உன்னை பலர் ஏமாற்றுகிறார்கள். இப்போ சின்ன விஷயத்தையே இவ்வளவு தெரியுது. அப்போ நீங்கள் அதுக்கெல்லாம் போனீங்கன்னா கைகாலெலாம் நடுங்கிரும். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க, அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லவே இல்லை. அப்படி யாராவது செய்கிறாங்கன்னா அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடக்கூடாது, உடனே சுற்றணும். அதான் நியாயம். அது ரொம்ப தப்பு. அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இல்லை சாமி, அது ரொம்ப பெரிய கேள்வி.
ரொம்ப நிச்சயமா. இப்போ இவ்வளோ நேரம் வந்து எது உண்மை எது பொய், இது இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்றத மக்களுக்காக நேயர்களுக்காக தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
திருவருள் டிவி நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் கோவை மகரிஷி கே ஆர் மந்தராச்சலம் சுவாமிகளின் வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.